நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் tnusrb PC ரிசல்ட்டும் ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் எடுத்த எஸ்ஐயில் செலக்ட் ஆகி மெடிக்கல் முடிஞ்சு இன்னும் ட்ரைனிங் போகாமல் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு ப்ராசஸைக்கும் பிசி ரிசல்ட்டும் எஸ்ஐ ட்ரைனிங்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது எதனாலன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரிசர்வேஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கிறதா நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. ரிசர்வேஷன் ப்ராப்ளத்தினால தான் நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது இப்போ ரீசெண்டாக நடந்த சிவில் ஜட்ஜ் எக்ஸாமில் ஒரு சில கம்யூனிட்டி மட்டும்தான் ஜென்ரலில் இருக்காங்க, மற்ற கம்யூனிட்டிங்க ஜென்ரலில் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேஸ் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் போட்ட அந்த கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஜென்ரல் போய் இப்போ மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி யூஎஸ்ஆர்பிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு வரவே முடியல, சில கம்யூனிட்டிங்க வந்து ஜென்ரலில் அப்படியே ஃபுல்லாக இருக்காங்க. இதனால தான் ரிசர்வேஷன் ப்ராப்ளம் வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே தெரியும் என்ன ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேருக்கு அந்த ரிசர்வேஷன் எதனால் ஒரு சில கம்யூனிட்டியால் உள்ளே வர முடியல அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. நம்ம சேனலில் இந்த வீடியோ போடுறதுக்கு முக்கியமான காரணம், நானுமே பார்த்தீங்கன்னா அந்த ரிசர்வேஷன் ப்ராப்ளத்தினால வெளியில் வந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்ச எஸ்ஐ எக்ஸாமில் யூஎஸ்ஆர்பியில் நம்மளும் ஒரு ஆஃபீஸர் போஸ்டிங் வாங்குறதுக்காக நம்மளும் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதனால நம்ம சேனலில் இந்த வீடியோ நம்ம போடுறோம். பிசி மாணவர்கள், எஸ்ஐ மாணவர்கள் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக நம்ம ஃபிசிக்கலுக்கு நம்ம உடம்பு எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நம்ம சேனலில் நிறையா வீடியோ போட போகிறோம். அதனால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு 69% இருக்குங்க. அதில் மீதி இருக்கிற 31% பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வந்துடும். இப்போ 69இல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிசிக்கு வந்து 26.5, பிசிஏ முஸ்லீமுக்கு 3.5, எம்பிசிக்கு 20%, எஸ்சிக்கு 15%, எஸ்சிஏக்கு 3%, எஸ்டிக்கு 1%, மொத்தமாக 69% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இப்போ இந்த 69%இல் நம்ம ஆளை ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதுல எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. அந்த ஜென்ரலில் அந்த 31%இல் அவங்க ஆளை ஃபுல் பண்ணுறதுல தான் இந்த ப்ராப்ளமே வந்துச்சு. ஏன்னா அதிக மார்க் எடுத்தவங்களாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் போயிடலாம், கம்மியான அதாவது அதிக மார்க்கு கீழே இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க கோட்டாவில் போயிடலாம், கம்யூனிட்டி கோட்டாவில் போயிடலாம் தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இங்கே இருக்கிற நம்ம இந்த பிசி எஸ்ஐயில் வந்து ஃபிசிக்கல் முடிஞ்ச அந்த ரிசல்ட்டு நம்ம வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அதிக மார்க் எடுத்தவங்க ஜென்ரல்லையும் இருக்காங்க, அவங்களுடைய கம்யூனிட்டிலையுமே இருக்காங்க. இந்த ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இப்போ இது எதனால் இப்படி வருதுன்னா, இப்போ யூஎஸ்ஆர்பி பார்த்தீங்கன்னா இங்கே ரொட்டேஷன் ஒன்று போட்டிருக்காங்க இல்லைங்களா, இங்கே தெரியும் ரொட்டேஷன்ட்டு. இந்த ரொட்டேஷன் வந்து 200 போஸ்டிங்கே ஒரு ரொட்டேஷன் யூஸ் பண்ணுறாங்க. ரொட்டேஷன் 1. இந்த ரொட்டேஷன் 1 பார்த்தீங்கன்னா 200 போஸ்டிங்கோட முடிஞ்சிடுச்சு. அடுத்து ரொட்டேஷன் 2 ஸ்டார்ட் ஆகுது. அதாவது 200 போஸ்டிங்கை எப்படி ஃபுல் பண்ணணும், அந்த ஒரு ஒரு போஸ்டிங்க்கு யார் யாரை உள்ளே கொண்டு வரணும், எந்தெந்த கம்யூனிட்டியை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரொட்டேஷன் ரோஸ்டர் வைஸு அந்த விட்ருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொட்டேஷன் 1 முடிஞ்சிடுச்சு. 200 போஸ்டிங்கை ஜிடியில் உமனோட நிறுத்திட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் 2ல் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தாங்க 200 போஸ்டிங் எப்படி ஃபுல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரொட்டேஷன் டைப்பில் வந்து ரொட்டேஷனில் அந்த டர்ன் டைப்பில் போடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரொட்டேஷன் 1ல் யாருன்னா ஜென்ரலில் ஜிடி இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது போஸ்டிங் யாருக்குன்னா எஸ்சிஏ உமன் இருக்காங்க. மூணாவது போஸ்டிங் பார்த்தீங்கன்னா எம்பிசி அண்ட் டிஎன்சி அவங்க இருக்காங்க. நாலாவது போஸ்டிங்கில் பிசி இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாமே இதில் வந்துடுங்க. PS team, ward quota, woman quota எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த 200க்குள்ளேயே வந்துடுவாங்க. அதாவது ஒரு ரொட்டேஷனுக்கு இப்போ வந்து இப்போ 600 பேர் ஆள் எடுக்கிறாங்க. இப்போ எஸ்ஐக்கு வந்து ஒரு 600 பேர் ஆள் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது 3 ரொட்டேஷனோட முடிஞ்சிடும். இப்போ ஒரு 750 பேர் எடுக்கிறாங்கன்னா 3 ரொட்டேஷன் ப்ளஸ்ஸு அந்த நாலாவது ரொட்டேஷனில் 150ஓட முடிஞ்சிருங்க. இந்த மாதிரி தான் நம்ம இதில் ஃபுல் பண்ணுறாங்க. இப்படி ஃபுல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ போஸ்டிங் வந்து 200 போஸ்டிங் ஃபுல் பண்ணுறாங்க. 200 போஸ்டிங் ஃபுல் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு 500 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒரு 500 பேர் இருக்காங்க. இப்போ இந்த 500 பேரில் இப்போ ஜென்ரல் கோட்டா, ஜென்ரலுக்கு ஒரு ஆளை செலக்ட் பண்ணணும். இப்போ அவங்க ஜென்ரலுக்கு செலக்ட் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஜென்ரலில் வந்து யார் இந்த 500 பேரில் ஃபஸ்ட்டு மார்க்கு இருக்கிறதுல ஹை மார்க் யார் எடுத்திருக்காங்களோ அவங்கள பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வச்சுருவாங்க. இவரை வந்து ஜென்ரலில் வச்சுருவாங்க. அடுத்து எஸ்ஏ உமன் அவங்கள வந்து செலக்ட் பண்ணுறாங்க, ஃபீமேல் செலக்ட் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்பிசி போஸ்டிங்கே வராங்க. இப்போ எம்பிசி போஸ்டிங்க்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் நம்ம பார்க்குறது குறிப்பிட்ட மென்னுங்களுக்கு தாங்க பார்க்குறோம். இதே பார்த்தீங்கன்னா உமனுக்கும் அப்படியே இதே தான் நடக்கும். இப்போ மென்னுங்களில் அந்த 500 பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலால் ஒரு ஆளை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ரெண்டாவது அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல வந்து அடுத்து மென்னை நம்ம உள்ளே கூப்பிடணும். அவரில் வந்து எம்பிசியாக இருக்கணும். எம்பிசியில் அவர் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவராக இருக்கணுங்க. இப்போ ஜென்ரலில் ஃபஸ்ட்டு போஸ்டிங் ஃபுல் பண்ணிட்டாங்க மென்னுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா எம்பிசி டிஎன்சியில் ஒரு மென் போஸ்டிங் ஃபுல் பண்ணுறாங்க. இப்போ ஜென்ரலாக அந்த 500 பேரில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவர் ஜென்ரல் போயிட்டார். இப்போ அந்த 500 பேரில் ரெண்டாவது மார்க்கு எடுக்கு, அதாவது எம்பிசியில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவங்க யார், அவங்கள வந்து அந்த கேட்டகரியில் கொண்டு வர போகிறாங்க. அந்த 500 பேரில் எம்பிசியில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவர் 80 தாங்க இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ கோட்டாவில் போயிட்டார். அடுத்த போஸ்டிங் மென்னு வந்து நாலாவது இடத்துல பிசி மென்னை வந்து என்ன பண்ணுறாங்க, செலக்ட் பண்ண போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 81 மார்க் எடுத்திருக்காரு. இப்போ ஜென்ரலில் போனவரும் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறவரும் அவரும் 81 மார்க் எடுத்திருக்காரு. இங்கே நாலாவது இருக்கிற பிசியில் இருக்கிற அவரும் 81 மார்க் எடுத்திருக்காரு. ஆனால் ரெண்டு பேருமே 81 மார்க் எடுத்திருந்தாலும் அதில் யார் டேட் ஆஃப் பர்த் வந்து ஃபஸ்ட்டு முன்னாடியே பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து அந்த போஸ்டிங்கை கொடுப்பாங்க. அப்போ இப்போ ஜென்ரலாக 81 மார்க் மொத்தம் இந்த 500 பேரில் 81 மார்க் எடுத்து ஜென்ரல் போஸ்டிங் ஃபுல் பண்ணும்போது எம்பிசி அவரு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு போயிட்டார், ஜென்ரலில் போயிட்டார். அடுத்து பிசியில் 81 மார்க் எடுத்து அவரோட வயசில் ஒரு வயசு கம்மியாக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா அவரோட டேர்ன் வரும்போது அவர் பிசி கோட்டாவில் ஃபுல்லாகிறாரு. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஜிடியில் உமன் போஸ்டிங். இதே மாதிரி தாங்க ஃபுல் பண்ணுவாங்க. உமனுக்கும் சேம் இப்படியே தான் ஃபுல் பண்ணுவாங்க. அடுத்து ஆறாவது போஸ்டிங் பார்த்தீங்கன்னா எஸ்சியில் மென்னுக்கு ஒரு ஆள் செலக்ட் பண்ணுறாங்க. இப்போ வெறும் எஸ்சி கம்யூனிட்டியில் யார் அதில் ஃபஸ்ட்டு மார்க் இருக்காரோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த அவர் கோட்டாவில் உள்ளே போயிடுவார். இவரோட இப்போ எஸ்சி கம்யூனிட்டியில் ஃபஸ்ட்டு மார்க் யாருன்னு பார்த்தீங்கன்னா 79.5 எடுத்திருக்காரு. அவர் வந்து அவருடைய கம்யூனிட்டிக்கு போயிட்டாருங்க. அப்போ எம்பிசி பிசி இவங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த எஸ்சி கம்யூனிட்டியில் இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா 1.5 மார்க்கு கம்மியாக எடுத்து அவருடைய கம்யூனிட்டியில் போகிறாரு. இப்போ இதேமாரி தாங்க ஃபுல் பண்ணுறாங்க. இப்போ ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஜிடி போஸ்டிங் ஃபுல் பண்ணும்போது அதுக்கு கீழேயே 10வது இடத்துல பிசி போஸ்டிங் ஃபுல் பண்ண போகிறாங்க. இப்போ அவங்க ஃபுல் பண்ணும்போது ரெண்டு பேருமே 80.5 தான் மார்க் எடுத்திருக்காங்க. இப்போ 80.5 ரெண்டு பேரும் மார்க் எடுத்ததுனால இதில் யார் ஃபஸ்ட்டு டேட்டா பத்தில் இருக்காரோ அவரை பார்த்தீங்கன்னா ஜென்ரல்லையும் மார்க் யார் இது அதாவது டேட்டா பத்தில் யார் கம்மியாக இருக்காங்களோ அவங்கள வந்து அவங்களுடைய கோட்டாவில் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தா தெரியும், ஜிடியில் இருக்கிறவர் 80.5 எடுத்து அவர் ஜென்ரல் போயிட்டார். அவருடைய டேட்டா பத்து 93. இப்போ பிசியில் இருக்கிறவர் அவரு 80.5 எடுத்திருக்காரு. ஆனால் அவர் ஜென்ரலில் போகல. அவர் வந்து வயசில் கம்மியாக இருக்கிறதுனால ரெண்டு பேரும் ஒரே மார்க் எடுத்து வயசில் கம்மியாக இருக்கிறதுனால பிசி டர்ன் அவங்களுடைய இடஒதுக்கீட்டில் வரும்போது அவர் பிசியில் அவர் போயிடுறாரு. இப்படி தாங்க ஒரு ஒரு போஸ்டிங்கும் அவங்க ஃபுல் பண்ணுறாங்க. ஒரு ஒரு போஸ்டிங்கும் அந்த 500 பேரில் ஜென்ரலில் யார், அதாவது அந்த 500 பேருன்றது நம்ம ரஃபாக சொல்கிறோம். அந்த 500 பேரில் ஜென்ரலாக யார் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துருக்காங்களோ அவங்கள வந்து ஜென்ரலில் போட்டுருவாங்க. அடுத்த ரொட்டேஷன் அவங்களோட கம்யூனிட்டி ரொட்டேஷனில் வரும்போது அதில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவங்க அவங்க கம்யூனிட்டியில் போயிடுவாங்க. இன்னும் நம்ம ஓரளவுக்கு ஈஸியாக உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு இப்போ ஒன்றும் இல்லைங்க, இங்கே ஒரு 500 பேர் இருக்காங்க. 500 பேர் இருக்காங்க. இந்த 500 பேருக்கு இப்போ வந்து போஸ்டிங் ஃபில் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு போஸ்டிங்கு ஜிடியில் ஃபஸ்ட்டு போஸ்டிங் ஜிடி. இந்த 500 பேருமே பார்த்தீங்கன்னா இந்த ஜிடிக்கு போட்டி போடலாம். இந்த 500 பேரில் இந்த 500 மென்னுங்க, வெறும் மென்னுங்க தான் இந்த 500 பேரும். இந்த 500 பேருமே இந்த மென்னு வந்து இந்த ஜிடிக்கு போட்டி போடலாம். இதில் வந்து யார் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துருக்காரோ அவர் ஜென்ரலில் போயிட்டார். இது ஜிடி முடிஞ்சிடுச்சு. அடுத்து எம்பிசியில் வந்து ஒரு போஸ்டிங் ஃபில் பண்ணுறாங்க. இப்போ எம்பிசியில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 500 பேரில் எத்தனை எம்பிசி இருக்காங்கன்னு பார்ப்பாங்க. இந்த 500 பேரில் ஒரு 150 எம்பிசி இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இந்த 150 எம்பிசி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த 150 பேரில் இருக்கிற இந்த எம்பிசிங்களில் இதில் வந்து யார் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்காரோ அவர் வந்து இந்த போஸ்டிங்கில் ஃபுல் ஆகிடுவார். அடுத்து பிசி வச்சிங்கன்னா பிசி ஒரு 150 ஒரு 200 பேர் இருக்காங்கன்னா இந்த 200 பேரில் யார் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்காரோ அவர் வந்து இதுக்கு போயிடுவார். அடுத்து எஸ்சியில் ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா இந்த 100 பேரில் யார் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்காரோ அவர் வந்து இந்த கோட்டாவில் போயிடுவாருங்க. இப்படி தாங்க இந்த ரொட்டேஷனை வந்து ரொட்டேஷன் முறையில் ஃபுல் பண்ணுறாங்க. நம்ம என்ன நினச்சிருப்போம், இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 100 பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. இந்த 100 பேரை வந்து இந்த 100 பேரில் ஃபஸ்ட்டு 31 மார்க்கு, அதாவது ஃபஸ்ட்டு 31 பேர் நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க. ரேங்க் வைஸ் பார்த்தா அந்த ஃபஸ்ட்டு 31 மார்க் எடுத்த அந்த ரேங்க்கில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் எடுத்து போய் வச்சுருவாங்க. ஜென்ரலாக அந்த 31 பேருமே ஜென்ரலாக இருப்பாங்க அப்படி நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. இவங்க வந்து இந்த ரோஸ்டர் மெத்தட் வந்து இப்படி தான் ஃபுல் பண்ணுறாங்க. ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒரு ஒரு ஆளாக ஃபுல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்யூனிட்டிக்கு இது வந்து நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஒரு சில கம்யூனிட்டிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்களால உள்ளே வர முடியாத அளவுக்கு இது இருக்குது. அதனால தாங்க கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. ஜூன் 21 அதோடைய ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இப்போ விட்டுருக்க இந்த ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் எஸ்ஐயில் என்ன ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஃபஸ்ட்டு மார்க் வந்து இப்போ எம்பிசியில் இருக்கிறவர் ஃபஸ்ட்டு மார்க் பார்த்தீங்கன்னா 81 மார்க் எடுத்திருக்காரு. அடுத்து பிசியில் இருக்கிறவருமே ஓரளவுக்கு 81 மார்க், ரெண்டு பேருக்கு ரெண்டு கம்யூனிட்டிலுமே பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் எடுத்து ஓரளவுக்கு இருக்காங்க. அடுத்து இருக்கிற கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா எஸ்சியில் பார்த்தீங்கன்னா 79.5 எடுத்துட்டார் இவர். அதாவது ஃபஸ்ட்டு மார்க்கு 79.5 எடுத்ததுனால அடுத்து இருக்கிற எஸ்சி கம்யூனிட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவருக்கு கீழே இருக்கிற மார்க் தான் எடுத்திருப்பாங்க. அதனால் இவங்களால வந்து ஜென்ரல் கோட்டாவில் போக முடியல. அதாவது இப்போ இவங்க எம்பிசி பிசியில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவங்க அவங்க வந்து 81லேருந்தே குறைஞ்சிட்டு வரும். 81, 80.5, 80 இப்படி குறைஞ்சிட்டே வரும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 79, 70 இப்படி குறைஞ்சிட்டே வரும்போது இவங்களால் வந்து ஜென்ரல் கோட்டாவில் ஓரளவுக்கு இவங்களால் போக முடியல. அதேமாதிரி தாங்க எல்லா கோட்டாலையும். இப்போ பார்த்தீங்கன்னா பிசிஎம் இருக்காங்க, அவங்க வந்து 80.5 எடுத்திருக்காரு. அவராலையும் ஜென்ரல் கோட்டாவில் போக முடியல. இவராலையும் ஆனால் 81 எடுத்து ஜென்ரலில் இருக்கார். இவராலையும் பார்த்தீங்கன்னா 80.5 எடுத்து இவராலையும் ஜென்ரலில் போக முடியல. இப்போ இதில் ஒரு எஸ்சியே இருக்கார், அவருமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு 77 மார்க் எடுத்திருக்காரு. அவருமே அவரால் ஜென்ரல் கோட்டாவில் போக முடியல. அவர் வந்து அவருடைய கம்யூனிட்டியில் தாங்க இருக்கார். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவரும் இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவரும் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. நல்லா அதிகமான மார்க் எடுத்ததுனால அவங்க வந்து ஜென்ரல் கோட்டாலையும் போக முடியுது, அவங்களுடைய கம்யூனிட்டிலையுமே போக முடியுது. ஆனால் வேறு கம்யூனிட்டியில் இருக்கிற இவர் பார்த்தீங்கன்னா மார்க் ஓரளவுக்கு கம்மியாக எடுத்ததுனால 1.5 மார்க் அந்த மாதிரி கம்மியாக வர்றதுனால இவரால் ஜென்ரல் கோட்டாவில் போக முடியல. இவருக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கம்யூனிட்டியில் தான் வராங்க. இப்போ இவங்களோட கம்யூனிட்டியில் வராங்க. இப்போ ஃபஸ்ட்டு மார்க்லேயே இவ்வளோ வித்தியாசம் இருக்கும்போது அப்போ ஃபைனலாக நம்ம முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன மார்க் வரும்னா ஓரளவுக்கு ஜென்ரல் கோட்டாவுக்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் ரெண்டு மார்க் டிஃப்ரெண்ட் வரும்னு நம்ம நினைப்போம். ஆனால் அப்படி இல்லைங்க. இந்த ரிசல்ட்டு இப்போ ஃபைனலாக விடும்போது பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்குன்னா அரை அரை மார்க்கு தான். ஜென்ரலு, எம்பிசி, பிசி மூணு பேருக்குமே ஒரே கட் ஆஃபில் வந்திருக்கும். எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா அரை மார்க்கு கட் ஆஃபில் வந்திருக்குங்க. இன்னும் உங்களுக்கு ஓரளவுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா ஜென்ரலில் இருக்கிற 31 ப்ளஸ் வந்து அவங்க பிசி கோட்டாவில் 26.5, எம்பிசி கோட்டா 20. அப்போ எடுக்கிற அந்த 100 பேரில் 67.5, 67.5 வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கம்யூனிட்டி மட்டுமே இருக்காங்க. அதர் கம்யூனிட்டி தான் 32.5 இருக்காங்க. கூட்டினா 100 வரும். அப்போ ரெண்டு கம்யூனிட்டி மட்டுமே பார்த்தீங்கன்னா 67.5% ஃபுல்லாக இருக்காங்க. அதர் கம்யூனிட்டி 32.5 ஃபுல்லாக இருக்கிறதுனால இதனால தாங்க இந்த ரிசர்வேஷனில் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. இப்போ இந்த ரிசர்வேஷன் மாறிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? ஏற்கனவே செலக்ட் ஆனவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமானு கேட்டிங்கன்னா, நான் விசாரித்த வரைக்கும் ஏற்கனவே செலக்ட் ஆனவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. வேணும்னா அரை மார்க்கு ஒரு மார்க்கில் வெளியில் போனவங்க, அதாவது இந்த நான் குறிப்பிட்ட நான் சொன்ன அந்த எஸ்சி கம்யூனிட்டி இந்த மாதிரி வெளியில் போனவங்களுக்கு அவங்கள ஒரு 10 பேர் அந்த மாதிரி உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆல்ரெடி செலக்ட் ஆனவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனால் இதுக்கப்புறம் எடுக்க போகிற ரிசர்வேஷன் மாறிச்சுன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிசி, பிசி இவங்களாம் வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கட் ஆஃப் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எஸ்சி கம்யூனிட்டிக்கு அதுக்கு கீழே இருக்கிற எஸ்சிஏ இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மார்க்கு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஜூன் 21 வர ஜட்ஜ்மெண்ட்டு அதை பொறுத்து தான் நம்மளுடைய அந்த ரிசல்ட் விட போகிறது, இதுக்கப்புறம் என்ன மாற்றம் நடக்க போகுதுன்னு தெரியும். இப்போ நம்ம எஸ்ஐ ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2024 ஜூன் மாதம் அறிவிக்கை விடப்படுன்னு போட்டிருந்தாங்க நம்ம tnusrb அவங்களோட வெப்சைட்டில். அது எடுத்துகிட்டு பின்னர் தேதி அறிவிக்கை விடப்படுன்னு போட்டிருக்காங்க. அதனால் ரொம்ப நல்லா ஆகாதுங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஜூலைலேயே பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அந்த அடுத்த நோட்டிஃபிகேஷன் விட்ருவாங்க. அதனால் சொல்ல முடியாது. யூஎஸ்ஆர்பிலாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் விட்டு உடனே எக்ஸாம் வச்சு உடனே ஃபிசிக்கல் வச்சு எல்லாமே முடிச்சிருவாங்க. இந்த மந்த்து கடைசியில் கூட விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம படிங்க. இந்த ரிசர்வேஷனில் இந்த மாதிரி பிரச்சனை தாங்க இருக்குது. அதாவது ஜென்ரலில் வந்து குறிப்பிட்ட சில கம்யூனிட்டிக்கு மட்டும்தான் இருக்காங்க, ரெண்டு கம்யூனிட்டி மட்டும்தான் இருக்காங்க. 67.5% அவங்க மட்டும்தான் இருக்காங்க. மீதி இருக்கிற 32.5% வந்து அதர் கம்யூனிட்டிலாம் இருக்காங்க. அதனால் அந்த ரிசர்வேஷன் மாறிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாறும். அடுத்தடுத்து வர எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அவங்க இன்னும் கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும். இவங்க எஸ்சி கம்யூனிட்டி, அதுக்கு கீழே இந்த எஸ்சிஏ, எஸ்டி, பிசி, எம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மார்க் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. நம்ம வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.